அச்சோ, இவன் என்ன திரும்பவும் கால் பண்ணுறான்? கால் அட்டன் பண்ணலனாலும் திரும்ப திரும்ப பண்ணுறான். பிளாக் பண்ணாலும் வேறு நம்பர்லேருந்து பண்ணி டார்ச்சர் பண்ணுறான். என்ன பண்ணுறது? ஹலோ,
என்னடி ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ஒரு டைம் ஃபோன் பண்ண அட்டன் பண்ண தெரியாதோ என்ன? சும்மா ஃபோனை பண்ணா எடுக்க மாட்டேன்ற என்ன? பிளாக் வேற பண்ணி வைக்கிற. நீ பிளாக் பண்ணா என்னால் வேற நம்பர்லேருந்து உனக்கு ஃபோன் பண்ண முடியாதா? இங்க பாருடி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் நீ ஃபர்ஸ்ட் டைமே அட்டன் பண்ணணும். நீ தப்பி தவறி பிளாக் பண்ணிட்ட நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுவேன்.
நீ வேணா என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பாருடா, அப்புறம் தெரியும் அவர் உன்னை என்ன பண்ணுவாரு, நீயே பாரு.
<laughs> ஏண்டி நான் இவ்வளோ யோசிச்சவன் உன் புருஷனை நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கூடவா எனக்கு தெரியாது? <laughs> நான் ஒன்றும் உன் புருஷன் அளவு முட்டாள் இல்லடி.
டேய், இன்னொரு முறை அவர் அந்த மாதிரி சொன்ன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா.
<laughs> என்னடி பண்ணுவ? உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லட்டுமா? உன்னை வச்சு அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோவை ரெடி பண்ணி அதை உன் புருஷனுக்கு அனுப்புவேண்டி. இன்னொரு முறை நீ என் ஃபோன் அட்டன் பண்ணலன்னு வெயி, உன் புருஷனுக்கு மட்டும் அனுப்புறதோட விட மாட்டேன், இன்டர்நெட்லையும் போட்டு விடுவேண்டி. அப்ப என்ன பண்ணுவ?
டேய், ஏன்டா இப்படி அசிங்க அசிங்கமாக பண்ணுற? உனக்கு என்ன தாண்டா வேணும்? என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுற?
அழுறியா? நல்லா அழுடி, எனக்கு நீ தான் வேணும்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுடா. அந்த மாதிரி ஒரு சூழல் எனக்கு வரவும் வராது. அப்படி வந்தா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா.
<laughs> என்னடி சினிமா டைலாக்கா விடுறியா? <laughs> நீ நான் சொல்றத கேட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா உன்னோட ஃபோட்டோ எல்லாம் இன்டர்நெட்ல வந்து தான் ஆகும். உன் புருஷனும் உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள தான் போறான். அதுக்கு நான் சொல்ற மாதிரி செஞ்சினா இது எதுவுமே நடக்காது. நான் வேணா உனக்கு ஒரு சாம்பிள் ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன், பார்க்குறியா செல்லம்?
டேய், இன்னொரு முறை என்னை செல்லோன்னு கூப்பிட்ட உன்னை அவ்வளோதான்டா.
நான் அப்படிதான் செல்லம் கூப்பிடுவேன். நான் அனுப்பி வச்சிருக்கேன்டி, பாரு.
இது நான் இல்லை, இது நான் இல்லை.
எப்படி செல்லம் என் சாம்பிள் நல்லா தரமா இருக்கா? அது டூப்ளிகேட்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுடி. இது உன் புருஷனுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எப்படி வசதி? நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு.
ஏன்டா என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? என்னை விட்டுரு ப்ளீஸ், என்னை விட்டுரு.
<laughs> நீ என்ன கெஞ்சினாலும் ஒன்றும் நடக்காது செல்லம். எனக்கு வேண்டியது எனக்கு வேணும். அது கிடைக்கிற வரையும் நான் இப்படி தான் பண்ணுவேன்.
நீ ஆசைப்படுறது எதுவும் நடக்காது. இப்போ நினச்சா கூட என்னால் உன்னை என் புருஷன்கிட்ட சொல்ல முடியும். நான் போலீஸ்க்கு போக போகிறேன்டா.
<laughs> ஏண்டி நீ இவ்வளோ யோசிப்பன்னு கூட எனக்கு தெரியாது. முடிஞ்சா போலீஸ் கிட்ட போ, எனக்கு என்ன? அதுக்கப்புறம் உன் புருஷனை தான் நீ உயிரோட பார்க்கவே முடியாது. இப்போ கூட ஒன்றுமே இல்லை, டெய்லி உன் புருஷன் பின்னாடி 2 பேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீ சரியா ஒத்து வரலன்னு வெயி, எனக்கு அவனை ஆக்சிடென்ட் மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி போட்டு தள்ளுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
டேய் என்னடா சொல்கிற? அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அவ்வளோதான் பார்த்துக்கோ.
பயப்படாதம்மா கண்ணு, அவ்வளோ சீக்கிரம்லாம் உன் புருஷனை நான் ஒன்றும் பண்ணிட மாட்டேன். நீ எதுக்குமே கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் அதை கையில் எடுப்பேன். அது வரையும் எதுவும் நடக்காது, பயப்படாத. சரி சரி, எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, நான் வரட்டா? நாளைக்கு பேசலாம், பாய்.
டேய் டேய், ஐயோ நான் என்ன பண்ணுறது? ஏதாச்சும் சொல்லலான்னு தைரியமாக முடிவெடுக்கலான்னு பார்த்தா இவன் என்ன அவர் ஏதோ பண்ணிடுவேன்னு பயப்படுத்துறானே. நான் என்ன பண்ணுறது கடவுளே? உங்களுக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது மாமா. என்னால் உங்களுக்கு எதுவும் ஆகிறத தாங்கிக்கவே முடியாது. நீங்கள் இல்லாத ஒரு லைஃப் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் என்ன பண்ணுறது?
இங்கே உட்காந்து இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? நானும் இவளை வீடு ஃபுல்லாக தேடிட்டு வரேன். என்ன ஏதோ சோகமா இருக்க மாதிரி தெரியுது. அனு, அனு.
சொல்லுங்க மாமா, எப்போ வந்தீங்க?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு நிக்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து கூப்பிட்டதே எனக்கு கேட்கவே இல்லை, நான் கவனிக்கவே இல்லையா, அதான் எந்திரிச்சு நின்னேன். மற்றபடி ஒன்றும் இல்லை மாமா. என்ன சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, சும்மா தான். ரொம்ப நேரமா நீ ஆளையே காணோம், அதான் வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தேன், காணோமேன்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தா இங்கே உட்காந்துட்டு இருந்தேன். என்னாச்சு, ஏன் இப்படி வந்து தனியாக உட்காந்துருக்க? அண்ணி அக்காலாம் கூட இருக்காங்க, எப்பயும் அவங்க கூட தானே இருப்ப, இன்னைக்கு என்ன தனியாக வந்து உட்காந்துருக்க?
இவர்கிட்ட எல்லாம் சொல்லிடலாமா? இல்லை இல்லை வேண்டாம், இவருக்கு தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சாலே அவன் இவரை ஏதாச்சும் பண்ணிடுவான். மாமாக்கு எதுவும் ஆகக்கூடாது.
ஏ என்னடி, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், ஏதோ யோசிச்சுட்டு அமைதியாகவே இருக்க. இப்போ என்னதான் பிரச்சனை உனக்கு?
சோ எனக்கு என்ன மாமா பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ ரூம்குள்ளேயே இருந்தது புழுக்கமாக இருந்ததா, அதான் சும்மா காற்று வாங்கலாமேன்னு அப்படியே வந்து உட்காந்துருந்தேன். எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன். ஆஃபீஸில் ஒரு சின்ன ப்ராப்ளமா அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேனா, அதான் நீங்கள் கூப்பிட்டது கேட்கல. மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆஃபீஸில் ப்ராப்ளமா? அப்படி என்ன ப்ராப்ளம்? நீ அதுவும் வீட்டில் வந்து இப்படி தனியாக உட்காந்து யோசிக்கிற அளவு உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க எனக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ எதுக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சரி வாங்க போகலாம்.
என்னதான் ஆச்சு இவளுக்கு? ஒரு வாரமா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இப்படிதான் ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கா. என்ன பிரச்சனையா இருக்கும்? ஏன் நம்ம கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றா?
அனு.
ம், சொல்லுங்கள் மாமா.
என்னடா ஆச்சு? என்ன பிரச்சனை? நானும் உன்னை ஒரு வாரமா பார்த்துட்டு தான் இருக்கேன் அனு. நீ சரியில்லை, எதையோ யோசிச்சுட்டே இருக்க. என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாமா. நான் தான் சொல்கிறேன்ல, ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன்.
சரிடி, அதாச்சும் என்னன்னு சொல்லு. நான் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுவேன்ல.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. ஆஃபீஸ் மேட்டர் போய் எப்படி உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்களே பார்த்துக்குறோம்.
அனு, ஒன்று மட்டும் எனக்கு தெரியுது, நீ என்கிட்ட ஏதோ பொய் சொல்ற. நீ உண்மை சொன்னீன்னா எப்பவும் என் கண்ணை பார்த்து பேசுவ. இப்பெல்லாம் நீ என் கண்ணை பார்த்து பேசுறதுக்கே யோசிக்கிற. என் கண்ணை ஒரு 2 நிமிஷம் உன்னால சேர்ந்து பார்க்க முடியல, கரெக்டா?
இங்கே பாருங்க, நீங்கள் சும்மா எதை எதையோ யோசிச்சுட்டு இப்படிலாம் பேசுகிறீங்க. நான் என்ன போய் சொல்கிறேன்? எனக்கு ஒன்றும் பொய் சொல்லணும்லாம் அவசியம் இல்லையே. உங்ககிட்ட மறைச்சு என்ன ஆக போகுது? நான்லாம் ஒன்றும் பொய் சொல்லலை.
ஓ அப்படியா? சரி, இங்க பாரு அனு, ஒரு விஷயம் சின்ன பிரச்சனையா இருக்கிறப்பவே அதை பேசி சால்வ் பண்ணோம்னா சீக்கிரம் முடிஞ்சிரும். அதே பெருசா வளர விட்டோம்னு வை, அதுக்கப்புறம் அது சால்வ் பண்றதுக்கு டைமும் இருக்காது, நமக்கு வலியும் பிறக்காது. அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே அதை முடிச்சிடணும்.
இப்போது இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, சொல்லணும்னு தோணுச்சு அதான்.
மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
கேளு.
அது நான் சும்மா தான் கேட்குறேன். இதை வந்து நீங்கள் பெருசாக என்னடா இவ இப்படிலாம் கேட்குறா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் கேட்குறேன். ம்.
அப்படி என்ன கேட்க போறா? கேளுடி.
அது மாமா, அது வந்து இப்போது யாராச்சும் உங்ககிட்ட வந்து என்னை பற்றி தப்பாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை தப்பு தப்பாக ஏதாச்சும் ஃபோட்டோஸு இந்த மாதிரிலாம் காட்டுறாங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க?
என்ன கேட்ட?
இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் நார்மலாக தானே கேட்டேன். சோ, இவர் எதை தப்பாக நினச்சிக்கிட்டாரோ?
என்னது, இப்ப நீ கேட்ட விஷயம் நார்மலா கேக்குறதா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நீ என்கிட்ட பேசினதே இல்லையே. இப்ப என்ன புதுசா இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
சோ, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? ம். சோ, இப்போ எதுக்கு மாமா இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். என் ஃப்ரெண்டு இருக்கால, அவளுக்கு இந்த மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாளா, அதே யோசிச்சுட்டு இருந்தேன் மாமா. அதான் உங்ககிட்ட சும்மா கேட்டு பார்க்கலான்னு கேட்டேன்.
எந்த ஃப்ரெண்டுக்கு?
அது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு. இப்போ ரீசெண்டாக தான் ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆனோமா, அதான்.
அந்த பொண்ணு பேர் என்ன சொல்லு?
அச்சோ, இல்லாத பொண்ணு நான் என்னென்னு சொல்கிறது? யாரை சொல்கிறது? இது ஒரு பேர் தோண மாட்டேங்குதே. அது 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 வந்து அந்த பொண்ணு பேர் வந்து பூஜா. பூஜா. அந்த பொண்ணு பேர் வந்து பூஜா.
இதை ஏன் இவ்வளவு திக்கி திணறி பேசுறா? இந்த மாதிரி எப்பவும் நம்ம கிட்ட இவ பேசுனதே இல்லை. ஏதோ நடக்குது, என்கிட்ட சொல்லாம மறைக்கிறா இவள. ஓ அப்படியா, சரி. அந்த பொண்ணுக்கு அப்படி என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு? அவளுக்கு அந்த மாதிரி நடந்ததுக்கும் நீ இப்ப இந்த கேள்வி என்கிட்ட கேட்டதுக்கும் என்னடி சம்பந்தம்?
மாமா, அது வந்து அந்த பொண்ணுக்கு யாரோ ஒரு பையன் வந்து தப்பு தப்பாக ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட்கெல்லாம் அனுப்பிட்டானா. அவங்க ஹஸ்பண்ட் வந்து அதை நம்பிட்டு அந்த பொண்ணை வந்து ரொம்ப திட்டி அடித்து பிரச்சனை நடந்துச்சு. அதெல்லாம் என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாளா மாமா. அதான் அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் ஒருவேளை யாராச்சும் உங்களுக்கு என் ஃபோட்டோ அந்த மாதிரி எதாவது அனுப்புனாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன்.
உண்மையாவே அவ்வளோதானா?
நான் எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன்? சொல்லுங்கள், நான் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
பதில் தானே? அந்த மாதிரி மட்டும் எவனாச்சும் உனக்கு பண்ணான்னு வையேன், அவன் உயிரோட இருக்கிறது அன்னைக்கு தாண்டி கடைசி நாளா இருக்கும்.
மாமா.
ஏய், இப்ப எதுக்குடி அழுதுட்டு இருக்க?
மாமா, நானா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? யாரும் என்ன தப்பாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
அனு, இப்ப எதுக்குடி அழுதுட்டு இருக்க? இங்க பாரு அனு, எனக்கு எல்லாமே நீதான். உன்னை யாராச்சும் தப்பா சொன்னா உடனே நம்பிடுவேனா என்ன? எனக்கு எல்லாமே நீ தாண்டி செல்லம். உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன்னை பத்தி என்னை விட யாருக்கு முழுசா தெரியும்? இங்க பாரு, அதே இதையும் யோசிச்சுட்டு இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கேனே எனக்கு புரியல. யாரோ ஒரு பொண்ணுக்கு என்னமோ நடந்தது, அதை நீ எதுக்கு உன்னோட லைஃபோட லிங்க் பண்ணி அழுதுட்டு இருக்க? அதை பத்திலாம் யோசிச்சு ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்காத. வா போய் தூங்கலாம்.
இல்லை மாமா, அந்த பூஜா பொண்ணுக்கு பாவம், அந்த மாதிரிலாம் அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ண மாட்டா மாமா. அவள் ஹஸ்பண்டை அவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் வந்தோடனே அவங்க ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் நம்பிட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க மாமா. பாவம் மாமா. அதான் ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்.
இங்க பாரு அனு, அவங்க ஹஸ்பண்டு அப்பனா அந்த பொண்ணை உண்மையா லவ் பண்ணலன்னு தாண்டி அர்த்தம். ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ற, அப்ப அந்த பொண்ணு மேல எவ்வளோ நம்பிக்கை இருக்கணும், எவ்வளோ லவ் இருக்கணும். அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும்ல, நம்ம பொண்டாட்டி இந்த மாதிரி பண்ணுவாளான்னு ஒரு டைம் ஒரு நிமிஷம் அவர் யோசிச்சு பார்த்துருந்தாருன்னா கூட அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாரு. சரியா? என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும். ஒரு வேளை யாராச்சும் அந்த மாதிரி அனுப்புனாங்கன்னு வை, நான்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அனு. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போய் போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். என் பொண்டாட்டியை சந்தேகமாக ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டேன். எனக்கு உன்னை பற்றி தெரியும்டி, நீ எப்படின்னு எனக்கு தெரியாதா? I love you Anu.
மாமா, I love you so much மாமா.
லூசு, அழாதடி. யாரோ ஒருத்தருக்கு நடந்ததை வச்சு என்கிட்ட கேட்டு இப்போ நீ எதுக்கு வேஸ்டா அழுறேன்னு எனக்கு தெரியல. அழாத, கண்ணு தொட முதல்ல. இங்க பாரு, அதே இதையும் யோசிச்சுட்டு இப்படி மூட் ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்தேன்னு வை, அவ்வளோதான். என் பொண்டாட்டி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியா தான் இருக்கணும். சிரிச்செல்லம்.
போதுமா? சிரிச்சிட்டேன்.
இப்பதாண்டி என் செல்லம் கியூட்டா இருக்கான், அழகி.
என்னடி பட்டு, தம்பிக்கு தூக்கம் வரலையா? சீக்கிரம் தூங்கணும்ல. இப்படி நைட்டு லேட்டாக தூங்கினா எப்படி செல்லம்? தூங்கலாமா? என்ன தங்கம், தூங்கலாமா? ம், அம்மா உனக்கு கதை சொல்லட்டுமா? அம்மா உனக்கு பாட்டு பாடுறேன், தம்பி அப்படியே தூங்குவியா? ம். என்னடா தங்கம், இன்னைக்கு தம்பி தூங்குற மாதிரி தெரியலையே. என் முகில் குட்டிக்கு தூக்கம் வரலையா? பாத்தீங்களா மாமா, உங்க பையன் இன்னைக்கு நல்லா சிரிச்சிட்டே இருக்கான். தூக்கமே வரமாட்டேங்குது போல. முழிச்சிட்டு நல்லா சிரிச்சு விளையாடிட்டே இருக்கான் மாமா. என்னாச்சு மாமா, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க என்ன அமைதியாவே இருக்கீங்க? ஆமா, படம் பார்க்க போனீங்களே, எப்படி இருந்தது? பார்த்துட்டீங்களா?
ம், நல்லா தான் இருக்கு ராதிகா.
அதை கொஞ்சம் சிரிச்சிட்டே சொல்லலாம்ல, அதுக்கு ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வந்தனால டயர்டாக இருக்கு, அதான்.
டயர்டா இருக்கா? டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா? போய் போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். நீ பையனை தூங்க வை, அப்புறம் வேணா போட்டுக்கலாம்.
சரிங்க மாமா, நீங்கள் போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க போங்க. சரி தங்கம், அம்மா பாட்டு பாடுறேன், தம்பி அப்படியே தூங்கிடுவியா? ம். என்னாச்சு இவருக்கு? ஏன் ஏதோ மாதிரி இருக்காரு? மாமா
சொல்லுமா.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஏதோ மாதிரி இருக்கீங்க? வெளியே போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக தான் இருக்கீங்க. டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்களே, அதனால் இப்படி இருக்கீங்களோ? நான் போய் டீ காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும்.
சரி, அப்போ தூங்கலாம்ல, ஏன் இப்படி தூங்காமல் முழிச்சிட்டே இருக்கீங்க? போய் படுங்க, இப்போவே மணி 2 ஆயிடுச்சுங்க.
ம், தூக்கம் வரல ராதிகா, அதான். சரி, அதான் முகில் தூங்கிட்டான்ல, நீ போய் தூங்கு போ. எத்தனை மணிக்கு எந்திரிச்சான்?
அவனா 11 மணிக்கு ஒரு முறை எந்திரிச்சான். அப்புறம் 1 மணிக்கு எந்திரிச்சாங்க. அந்த 1 மணிக்கு எந்திரிச்சிட்டு தான் ஒரே ஆட்டம் சிரிப்பு தான் தூங்கிட்டான்ல. சரி, என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஏன் ஏதோ மாறி இருக்கீங்க? நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது.
ஏன் ராதிகா, நீ என்கிட்ட எதுவும் இதுவரையும் மறைச்சதே இல்லையா என்ன?
என்ன
இல்லை, என்கிட்ட கேட்டல, நீங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு தோணுதுன்னு, அதான் நான் உன்கிட்ட கேட்குறேன். நீ என்கிட்ட இதுவரையும் எதுவுமே மறைச்சது இல்லையா என்ன?
மாமா, அது நான்
என்னம்மா வார்த்தை திணறுது? அப்போ என்கிட்ட நீ மறைச்சிருக்க, அப்படிதானே?
மறைச்சது உண்மைதான் மாமா. ஆனால் அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் வச்சு உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டேன்ல, அப்புறமும் ஏன் அப்படி கேட்குறீங்க?
நான் அந்த விஷயத்த பத்தி கேட்கவே இல்லை ராதிகா, நான் பொதுவா கேட்குறேன். சரி, அந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சேன்னு உன் மனசுக்கு தோணுச்சு, என்கிட்ட சொல்லிட்ட. வேற எதுவும் நீ என்கிட்ட மறைக்கல?
சிச்சோ, இவர் என்ன இப்படிலாம் கேட்குறாரு? நான் ஆகாஷை பற்றி சொன்னதில் பாதி தான் சொன்னேன் இவர்கிட்ட, மீதி நான் இவர்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னால் பிரச்சனை ஆகிடுமோன்னு தோணுச்சு தான் சொல்லலை. இப்போது அதை பற்றி எதாவது தெரிஞ்சிருக்குமோ, அதான் இதை கேட்குறாரோ? நான் சொல்லாமல் எப்படி தெரியும்? என்ன இப்படிலாம் கேட்குறாரு?
என்ன பதிலே காணோம்?
நாளை எதுவும் மறைக்கல மாமா.
பொய் சொல்கிறல்லாமோ? என்கிட்ட நீ எப்பயும் பொய் சொல்ல மாட்ட, ஆனால் இப்போ பொய்யும் சொல்கிற. என்கிட்ட நீ எதையோ பெருசாக மறைக்கிற. அன்னைக்கு நீ சொன்னதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. என்கிட்ட நீ இன்னும் ஏதோ சொல்லாமல் மறைக்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இன்னைக்கு உங்கள் அண்ணிக்கிட்ட பேசுகிறப்ப நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நான் கவனிச்சுட்டு தாண்டி இருந்தேன். அவங்க கிட்ட உன்னையும் என்னையும் யாரோ பிரிச்சிருவாங்கன்னுலாம் சொல்கிற. அப்படி யாரு நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறாங்க? என்னமோ ஒன்றும் எனக்கு புரியல. ஆனால் என்னமோ இருக்கு. நீ என்கிட்ட அதை சொல்ல மாட்டேங்கிற. நானே கண்டுபிடிக்கிறேன் இரு. அப்படியா? சரிம்மா.
மாமா ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அண்ணியும் நீயும் பேசிட்டு இருந்ததை கொஞ்சம் கேட்டேன். அப்போது உங்கள் அண்ணி உனக்கு கொஞ்சம் கொடுத்த அட்வைஸையும் கேட்டேனா, அதான் அப்படி ஒரு கேள்வி கேட்டேன்.
ஐயோ, இவர் என்ன கேட்டிருப்பாரு? நான் அன்னைக்கிட்டே முழுசா எதுவும் சொல்லலையே. சிச்சோ மாமா, அது
ராதிகா போதும், நீ என்கிட்ட எதுவுமே பேசாத.
என்னாச்சு மாமா, ஏன் இப்படிலாம்?
எனக்கு நல்லா புரியுது அம்மு, நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியுது. நானும் தாண்டி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் நீ அதை வெளியே காமிச்சிடுற, என்னால் காமிக்க முடியல. அவ்வளோதான் அம்மு டிஃப்ரென்ஸு. நான் பேருக்கு தாண்டி அங்கே இருக்கேன். என் நினப்பு ஃபுல்லாக உங்ககிட்ட தான் இருக்கும் தெரியுமா? அதுவும் நம்ம பையன் பிறந்தும் என்னால் வந்து அவன் கூட இருக்க முடியலன்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? ஆனால் உன்கிட்ட நான் எதுவும் காமிச்சிட்டதில்லை. அதுக்கு காரணம் நான் ஃபீல் பண்ணுறேன்னு தெரிஞ்சா நீ இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் தான். எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா? உன்னையும் கூட்டிகிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன்டி. ஆனால் அம்மாவை நினச்சி தான் உன்னை கூப்பிடுறதே இல்லை. எனக்கு புரியுது. ஆனால் என்ன அம்மா பண்ண முடியும்? நான் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன் செல்லம். இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது. நான் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளே கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கொடுக்கலனா கண்டிப்பாக எனக்கு இந்த வேலையே வேண்டாம், நான் வந்துடுறேன். சரியா?
மாமா
இங்கே பாரமு, இனிமே நீ எப்பவும் வருத்தப்படக்கூடாது சரியா? உங்கள் அண்ணிக்கிட்ட பேசினது நான் கேட்டேன்டி.
எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நீ எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு அப்போதான் அம்மு எனக்கு புரிஞ்சது. இங்கே பாரு, நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கலன்னு சொன்னாங்கன்னா நான் வேலையை விட்டுட்டு வந்துடுறேன். ம்.
சோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. நீங்கள் வேலையை விடவே கூடாது. நீங்கள் இந்த வேலைக்கு எவ்வளோ ஆசைப்பட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் நீங்கள் இந்த கம்பெனிக்காக எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கீங்க. அதே கம்பெனிக்கு உங்களை கால்ஃபர் பண்ணுறப்ப நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக போனீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட கம்பெனிங்கிறனால தான் மாமா ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறப்ப கூட நான் உங்களை வேலையை விட்டுருங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. இப்போவும் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக வேலையை விடக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச வேலை நீங்கள் சந்தோஷமாக செய்யுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, நான் பார்த்துப்பேன்.
இல்லை அம்மு, நான் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன். அவங்க கொடுக்கல, டிலே ஆகுதுன்னு சொன்னா எனக்கு வேற வழி இல்லடி. இதுக்கு மேலேயும் என்னால் உங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்க முடியாது அம்மு. டெய்லி அங்கே போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு உனக்கு தெரியுமா? காலையில் இங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே நீ என் முன்னாடி வந்து நிற்ப. காலையில் மாமான்னு வந்து ஆசையாக பாசமாக எழுப்புவ. ஆனால் அந்த மாதிரிலாம் அங்கே இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் அலாரம் வச்சு எந்திரிக்கணும், எந்திரிச்சு எதா செஞ்சு சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு கிளம்பணும். அங்கே போனால் எப்போ பார்த்தாலும் வேலை, ஸ்ட்ரெஸ்ஸு. நைட்டு வந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா கூட மனசு ஃபுல்லாக இங்கே தாண்டி இருக்கும். உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு இருக்கும். ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் பேசிட்டு வச்சாலும் தூங்குறப்ப கூட எனக்கு உன் ஞாபகமாக தான் அம்மு இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? நான் ஆசைப்பட்ட அந்த வேலைக்காக தானே. பரவாயில்ல, இந்த கம்பெனி இல்லைன்னா வேற கம்பெனி. உன் கூடயும் குழந்தை கூடயும் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குடி. அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்க மாமா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் இன்னொரு முறை உங்கள் ஆஃபீஸில் பேசி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அவ்வளோ வேலை செய்வீங்க. இந்த கம்பெனிக்காக அவ்வளோ உழைப்பு போட்டிருக்கீங்க. உங்களுக்கே தெரியும் நீங்கள் போட்ட பிளான்லாம் எத்தனை கம்பெனிஸ் அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களை இந்த வேலையை விட்டு அவங்க அனுப்ப விட மாட்டாங்க மாமா. கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க.
பாத்தியா, இப்போ கூட எனக்காக நீ சப்போர்ட்டாக தாண்டி நிற்கிற. நான் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும். அந்த விஷயத்தைய நானே விடுறேன்னு சொன்னாலும் எனக்கு பிடிச்சதுங்கிறனால அதை நான் விடக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா? இதுதாண்டி நீ. இப்படி என்னால் உன்னை விட்டு இருக்க முடியல அம்மு. அது இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அது இந்த ஒரு வாரம் உங்கள் கூட இருந்துட்டேன். திருப்பவும் அங்கே போகணும்னு நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடி.
நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க மாமா. எப்படி இருந்தாலும் டெய்லி என்கிட்ட வீடியோ கால் பேசுகிறீங்க. பையனையும் நீங்கள் டெய்லி ஃபோனில் பார்க்குறீங்கல்ல. 15 டேஸ் ஒன்ஸ் வந்து வரீங்கல்ல. எனக்கு அதுவே போதுங்க. பரவாயில்ல, உங்கள் ஆசைப்படியே எல்லாம் நடக்கட்டும். நீங்கள் ஆசைப்பட்டதை விட வேண்டாம் மாமா.
சரி, இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரியா? அதை பற்றி எதுவும் என் பொண்டாட்டி இப்போ யோசிக்கக்கூடாது. தூங்கலாமா? டைம் ஆச்சு.
ம் சரிங்க மாமா.
இல்லடி.
ஓ, இன்னைக்கு என்ன தூக்கமே வர மாட்டேங்குது. மணி 2 ஆச்சு, இன்னும் தூக்கம் வர மாட்டேங்குதே. ஓ, யார்கிட்டயாச்சும் பேசிகிட்டு இருக்கலான்னு பார்த்தாலும் எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. அதுவும் இந்நேரத்துக்கு போய் யாரை டிஸ்டர்ப் பண்ண முடியும்? அர்ஜுன் சந்தோஷ்லாம் இப்போ தான் சினிமாவுக்கு போயிட்டு வந்தாங்க. இருந்தாலும் இப்போ போய் எப்படி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது? நல்லாவா இருக்கும்? நல்லா இருக்காது. சோ
இவன் என்ன இந்நேரத்துக்கு வந்து இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா? இன்னும் தூங்கலையா என்ன இவ? ஐஷு, ஏய் ஐஷு, என்ன பண்ற? இன்னும் தூங்கலையா என்ன நீ? இங்க பாரு, இங்க என்ன பண்ற? மணி 2 ஆகுது, இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
அரவிந்த், எனக்கு தூக்கமே வரலங்க. நானும் எவ்வளோ நேரமாக தூங்க ட்ரை பண்ணுறேன்னு தெரியுமா? அது சந்தோஷம் மாமா அர்ஜுன் எல்லாருமே சினிமாவுக்கு போயிருந்தாங்க. அதனால் நாங்கள்லாம் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோமா. அவங்கெல்லாம் வந்துடுவாங்கன்னு எல்லாம் தூக்கம் வருதுன்னு தூங்க போயிட்டாங்க. எனக்கு என்னமோ தூக்கமே வர மாட்டேங்குது. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே காற்று வாங்கலாமேன்னு வந்து நின்னேன்.
என்ன தூக்கம் வரலன்னு இப்படி வந்து நின்றுட்டு இருக்க? ஏதாச்சும் புக்ஸ் படிக்கலாம்ல, இல்ல ஏதாவது பாட்டு கேட்டீங்கன்னா தூக்கம் வரப்போகுது.
ஸோ நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேங்க, எனக்கு ஆனாலும் தூக்கம் வரல. ஆமாம், நீங்கள் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது நான் இப்போதான் கொஞ்சம் முன்னதான் வந்தேன், அதனால ஃபுல்லாக ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே நடந்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா நீ முழிச்சிட்டு இருக்க.
என்ன இப்போதான் வந்தீங்களா? டெய்லி இவ்வளோ லேட்டாவா வீட்டுக்கு வருவீங்க? இல்லையே.
ஏய், நான் என்ன டெய்லியா லேட்டாக வருவேன்? அடிக்கடி உங்கள் கூட தானே உட்காந்து சாப்பிட்றேன், அப்புறம் என்ன? இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் ஸ்டேஷன்லேயும் யாரும் இல்லையா, அதான் கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு போகலான்னு இருந்துட்டு வந்தேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
ஆய், என்ன கிண்டல் பண்ணுறியா?
சாச்சா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் நீங்கள், உங்களை போய் கிண்டல் பண்ணிட முடியுமா?
உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதான், வேற ஒன்றும் இல்லை. ஏய், என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிற? நீ முதல்ல நகர்ந்து நில்லு.
அது ஒன்றும் இல்லை இன்ஸ்பெக்டர் சார், சும்மா தான் கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்கு, அதான்.
அதுக்கு?
அது வந்து
ஏய், இங்க பாரு, நீ நகர்ந்து நில்லு. இங்க பாரு, நீ பண்றது எதுவும் சரியே இல்லை. ராத்திரி நேரம் பத்தியா, அதான் லூஸ் மாதிரி எது எதுவும் வளரிட்டு இருக்க. நகர்ந்து நில்லுடி. என்னடி சிரிப்பு? நீ ஆளே சரியில்லை, முதல்ல நகர்ந்து நில்லு.
என்ன இத்தனை டீ போடுறீங்க?
ஏன் சொல்லக்கூடாதா என்ன?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே. உங்களை தவிர வேற யார் என்ன இப்படி உரிமையாக சொல்ல முடியும்?
ஏன் உன் ஃப்ரெண்டு அர்ஜுன் சொல்ல மாட்டானா என்ன?
அவன் போடுற டீக்கும் நீங்கள் கூப்பிடுற டீக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, அர்ஜுன் எப்பவும் டீ போட்டு என்னை கூப்பிடவே மாட்டான். ரொம்ப ரேர் தான். என்னைக்காச்சும் வாய் தவறி வேணா அவன் வாயிலேருந்து வருமே தவிர உரிமையாக அப்படிலாம் என்னை கூப்பிட மாட்டான்.
ஓ, அப்போ எனக்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்ற. ம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
ஐஷு,
ம்.
நீ
நான்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, நீ போய் தூங்கு போ, டைம் ஆச்சு.
என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லலாம்ல, சொல்லுங்க. அதுக்கப்புறமா நான் போய் தூங்குறேன். சொல்லுங்க.
அது இந்த நிலா வெளிச்சத்துக்கும் நீ ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுற. அதுவும் இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க.
அப்படியா?
ம். ஏண்டி இதில் கூட நான் போய் சொல்லுவேனா என்ன? உண்மைதான் சொல்கிறேன்.
ம், சரி சரி.